Hi everybody, I'm Grace and I'm going to teach you beautiful sentences which talk about the problems in your body. அதாவது நம்மளுக்கு சில நேரங்களில் காய்ச்சல், தலைவலி, ஆம், இரும்பல், அப்புறம் க- அஹ் நிறைய விஷயங்கள் இப்போ இந்த climate சேஞ்சில் நம்மளுக்கு நடக்குது. ஸோ அதுக்கு ரிலேட்டடான சில வாக்கியங்கள் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். Okay, so if you ready to start, we will start and we will learn some new sentences. Okay, let's start. பாருங்க, இப்போ I am not feeling my best today. இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்பு முடியலை அப்படின்னு சொல்லும்போது it's a common term. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், எனக்கு உடம்பு முடியலை. So I'm not feeling well சொல்லுவீங்க. So I'm not feeling well அப்படின்றது காட்டிலும் I'm not feeling my best today அப்படின்னு கூட சொல்லலாம். அதை நம்ம வேறு வேறு பிரச்சனைகளில் நம்ம இருக்கிற உடம்பு வித்தியாசமான முறைகளில் அஃபெக்ட் ஆகும்ல, அதுக்கு நம்ம எப்படி சொல்கிறோம் பாருங்கள். The cold weather is making my nose run. சில பேருக்கு இந்த குளிர்ச்சியான ஒரு climate சீசனில் ரன்னிங் நோஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது மூக்கு ஒழுகிட்டு இருக்கும்னு சொல்லுவாங்க. கலோக்கியலாக சொல்லணும்னா அப்படி தான் சொல்லணும். The cold weather is making my nose run அப்படின்னா எனக்கு மூக்கு ஒழுகிட்டு இருக்கு, இந்த குளிர்ச்சியான ஒரு அஹ், சீதோசனை எனக்கு ரொம்பவும் மூக்கு ஒழுகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே, அடுத்து பாருங்க, my body aches all over. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து வேலை பார்ப்பாங்க. They have been working from morning till night. அவங்களுக்கு என்னென்னா உடம்பு வலி அதிகமாக ஏற்படும். Most probably people those who go for daily wages, இந்த தினசரி அன்றாட கூலிக்கு போகிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் உடம்பு வலி ஏற்படும். அவங்க வந்து my body aches all over அப்படின்னா எனக்கு உடம்பு முழுவதும் வலிக்குது. சில பேருக்கு fever இருந்தால் அந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடியது தான் இது. ரொம்ப அதிக வேலை பார்த்தாலோ நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. அடுத்து பாருங்க, I let out a loud sneeze in the middle of the meeting. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தும்மல் அப்படியே அடக்கவே முடியாது. இந்த மீட்டிங்லனா பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ தூரம் அடக்கி பார்த்தாலும் தும்மலை மட்டும் அடக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை அடக்கவும் கூடாது. It's not a good thing to do. பாருங்களேன், இதில் லவுட் ஸ்னீஸ்னால் சத்தம் போட்டு தும்மிட்டேன். மிடில் ஆஃப் the மீட்டிங்னா நான் ஒருவேளை பேசிகிட்டு இருந்த பொழுது கூட நம்ம அந்த மாதிரி தும்முவோம், மற்றவங்க பேசிகிட்டு இருக்கும்போது தும்முவோம். ஸோ அதை நான் தும்மிட்டேன் அப்படின்றத நம்ம சொல்லும்போது I let out a loud sneeze. நான் தும்மிட்டேன் அப்படின்றதுக்கு let out a loud sneeze அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, ஃபைன். அடுத்து பாருங்க, I have had a persistent cough for weeks. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காஃப், சளி சளி தொந்தரவு இருக்கும், அஹ் இரும்பல் தொந்தரவு இருக்கும். இரும்பல் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இரும்பிகிட்டே இருப்பாங்க. பெர்சிஸ்டன்ட் காஃப்னா தொடர்ச்சியான இரும்பல் அப்படின்ட்டு ரொம்ப இரும்பிகிட்டே இருப்பாங்க கான்ஸ்டண்ட்டாக. அதுதான் பெர்சிஸ்டன்ட் அப்படின்னா தொடர்ச்சியான இரும்பல் எனக்கு பல வாரங்களாக இருந்துகிட்ருக்கு. ஸோ டாக்டரை செக் பண்ணுங்கன்னு சொல்லலாம்.
டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுங்கள், டாக்டரை செக் பண்ணிடாதீங்க. ஸோ ஃப்ளோவில் சொல்லிட்டேன், ரைட். அடுத்து I have allergies and need to avoid certain food. சில பேருக்கு இந்த கத்திரிக்காய் சேராது, சே சாப்பிட்டா அந்த மாதிரி அலர்ஜி வந்துடும், கருவாடு சேராது. அவங்க என்ன என்ன சொல்லுவாங்கன்னா, I have allergies and need to avoid certain food. அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட முடியாதுங்க, அதனால் எனக்கு அலர்ஜி இருக்குன்னு சொல்லுவாங்க, அது சொல்லலாம். அடுத்து the leg pain is so severe that I can barely walk. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு கால் வலி ரொம்ப ஓவராக இருக்குது, ரொம்ப சிவியராக இருக்குது, நான் நடக்கவே முடியாது தான், ஆனால் ஏதோ முடிஞ்ச அளவுக்கு நான் நடப்பேன். ஸோ பேர்லி வாக் அப்படின்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நடப்பேன். ஸோ இந்த மாதிரி நிறைய வாக்கியங்கள் வந்து நம்ம தினமும், அதாவது I am not feeling my best டுடேன்னு மட்டும் பயன்படுத்தாமல் you have to think about the words like run run nose run, running nose, aches, இந்த மாதிரி வார்த்தைகள், sneeze, loud sneeze, persistent cough, தொடர்ச்சியான இருமல், அலர்ஜிஸ், அதாவது ஒரு விதமான சொறி, இது மாதிரி நிறைய பேருக்கு வரும், பிரச்சனைகள் இருக்கும். அலர்ஜிஸ்னால் பொக்களமாக வரும் அந்த மாதிரி. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லெக் பெயினில் சிவியராக இருக்குது, ஸோ கொஞ்சமாக தான் நடக்க முடியும். இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான பிரச்சனைகளை நம்ம விவரிக்க தெரியும் இங்கிலீஷில். நிறைய பேருக்கு I am not feeling well அப்படின்னா என்ன என்ன மாதிரி உங்களுக்கு உடம்பு முடியல, are you suffering from fever, are you suffering from persistent cough, என்னன்றதை நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம விரி விரிவாக வித்தியாசமான கோணங்களில் அந்த விதமான சில sickness நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண கற்றுக்கணும். இந்த மாதிரி சில ஃப்ரேசஸ் எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் ஃபஸ்ட். ஒரே ஒரு ஃப்ரேஸை வச்சு மட்டும் ஓட்டிகிட்டே இருந்தோம்னா definitely we can fail whenever we communicate with people. We struggle and we have been searching some sentences which can be connected to the situation. அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூழ்நிலை கேள்வியோ ஒரு பதிலோ ஒரு வாக்கியமோ அல்லது உடம்பின் ஹெல்தி ஹெல்த் இஷ்யூ வரும்போது நம்ம பயன்படுத்தக்கூடிய சில வார்த்தைகளும் நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணுறோம். ஸோ இந்த ஸ்ட்ரகிள்லேருந்து நீங்கள் எதிர்கொள்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, you have to find out the related phrases, related phrasal verbs, related vocabularies to enrich your fluency. உங்களுடைய அந்த ஃப்ளூயன்சியை மேம்படுத்தும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம Possible English கோர்ஸ் வந்து நம்ம நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். We are going to start new batch tomorrow. அதனால் நீங்கள் சேரணும் அப்படின்னா அடுத்த ஒரு நியூ பேட்ச், இன்னும் ரெண்டு மூணு பேட்சஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ மேபி உங்களுக்கு இந்த நாளைக்கு சேர முடியலன்னா you can join Possible English group class or one to one class on fifteenth December. பதினஞ்சாம் தேதி நீங்கள் சேரலாம். ஸோ உங்களுக்கு Christmas offer and new year offer போயிட்டுருக்கு, still is going on. So before Christmas, before new year, we have been introducing several offer. So if you want to Get benefited by those offers அப்படின்னா you can contact me, reach out to this number, WhatsApp number. If you want to talk with me, you can uh, use the same number to get connected soon and you can clarify all your doubts. So all the best. Bye, take care. I will come with another stupendous topic and definitely it will be useful and it will make you to speak well. Bye.